கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய பகலின் குளிர்ச்சிக்கான தியான வசனங்கள் லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் ஏழாம் ஒன்பதாம் வசனங்கள். எலிசபெத்து மலடியாயிருந்தபடியினால் அவர்களுக்கு பிள்ளை இல்லாதிருந்தது. இருவரும் வயது சென்றவர்களாயும் இருந்தார்கள். ஆசாரிய ஊழிய முறைமையின்படி அவன் தேவாலயத்துக்குள் பிரவேசித்து தூபங்காட்டுகிறதற்கு சீட்டை பெற்றான். இந்த வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற மனுஷன் பேர் சகரியா. அவனுடைய நிலைமையை நாம் பார்த்தால் அவன் மனைவி மலடியாய் இருந்தபடியால் அவர்களுக்கு பிள்ளை இல்லை என்று நாம் பார்க்கின்றோம். இருவருக்கும் வயதும் சென்றுவிட்டது என்று நாம் பார்க்கின்றோம். குழந்தை இல்லாததற்கு காரணம் மனைவிடம்தான் குறைவு இருந்ததாக பார்க்கின்றோம். இன்றைய காலகட்டத்திலே மனைவிடம்தான் குறைவு என்று மருத்துவத்துறையிலே கண்டுபிடிக்கப்பட்டால் அந்த குடும்பத்தில் எவ்வாறெல்லாம் பிரச்சனை வரும் என்று நாம் அறிவோம். ஆனால் இந்த குடும்பத்தில் உன்னால் தான் குழந்தை இல்லை என்பதை சுட்டிக்காட்டி ஒருவரை ஒருவர் குற்றப்படுத்தவே இல்லை என்று நாம் பார்க்கின்றோம். மாறாக அவர்கள் ஆசாரிய முறைமையின்படியே ஊழியம் செய்கிறார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். ஆண்டவருக்கு செய்ய வேண்டியதை செய்கிறார்கள் என்று சொல்லியும் நாம் பார்க்கின்றோம். ஒருவரை ஒருவர் குறை கூறுவதால் எந்த ஆசீர்வாதமும் வரப்போவதில்லை. நாம் ஆண்டவருக்கு செய்ய வேண்டிய வேலையை செய்து கொண்டே இருப்போம். மற்றதை ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்று நினைத்தது இந்த குடும்பம். ஆகவே ஆசீர்வதிக்க ஆண்டவர் சித்தம் கொண்டார் என்று நாம் பார்க்கின்றோம். நாமும் குடும்பத்திலே ஒருவரை ஒருவர் குற்றப்படுத்தாமல் அமைதியாக நல்லதையே பேசி குடும்பத்தில் செய்ய வேண்டிய கடமைகளை செய்து நிறைவேற்றி ஆண்டவருடைய பிள்ளைகளாக நடந்து கொள்கிற போது கண்டிப்பாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒருவரை ஒருவர் குற்றப்படுத்தாமல் உமக்கும் குடும்பத்துக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து நிமித்தம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.